Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் Lalpettai Electrician & பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் இந்த சைட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, இப்போ இந்த சைடு ஆல்ரெடி ரூஃப்லாம் தட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. காடி அடித்து pipe line, electrical pipe line போடுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அதாவது இது டபுள் ஃப்ளோர், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஹாலு, ரெண்டு room, bathroom, attach bathroom, first ரூமில் அட்டாச் பாத்ரூம், காமன் பாத்ரூமு. அப்புறம் மா ஹால்லேயே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே ஒரு ரூமு, சிங்கிள் ரூம் மட்டும். அப்போ போ போர்ட்டிகல் எல்லாம் வச்ச ஒரு ரூம் வீடு. மறுபடி காடி இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு இப்போது காடி உடச்சி பைப் லைனு ஃபுல்லாக நம்ம இதை எப்படி பண்ணுறோம் அதை பற்றின வீடியோ தான் இது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒரு ஒரு வேலையும் பண்ணுறத ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய Lalpettai Electrician and Plumber YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லியும் நம்ம நம்ம ஒர்க் பண்ணுறத நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் எப்படி என்ன ஏதுன்ட்டு நாங்கள் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் வேலைகள், எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலைகள் செஞ்சு தரணுன்னா என்னுடைய கான்டாக்ட் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோகள் வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் சம்மந்தமாக எந்த ஒர்க்காக இருந்தாலும் நாங்கள் குறித்த நேரத்தில் நாங்கள் குயிக் செஞ்சு தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி வீடுகள் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலைகள் செஞ்சு தரோன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.